P T R முதுகில் குத்திய மேயர் புருஷன் மாவட்ட செயலாளருடன் சேர்ந்து வசூல் வேட்டை. மதுரை திமுக பஞ்சாயத்து. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், மதுரை மேயர் இந்திராணியின் கணவரும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் ஆதரவாளருமான பொன் வசந்தை கட்சிக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டதற்காக திமுகவிலிருந்து இடைநீக்கம் செய்துள்ளார். மேலும் மேயர் இந்திராணி தன் பணிகளில் தொடர்வார்கள் என்றும் கட்சியின் சார்பாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த இடைநீக்கத்திற்கான உண்மையான காரணம் சில மூத்த கட்சியினரால் தற்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. அதாவது வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள பொதுக்குழு கூட்டத்திற்கு முன்னேற்பாடாக கடந்த வெள்ளிக்கிழமை கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தின் முன்னேற்பாடு கூட்டமும் அமைச்சர் பி மூர்த்தியின் தலைமையில் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டமும் நடைபெற்று இருக்கிறது. அதே நேரத்தில் மதுரை மாநகராட்சியின் கவுன்சில் கூட்டமும் நடைபெற்று இருக்கிறது. அந்த கவுன்சிலர்களின் கூட்டத்திற்கு இந்திராணியின் கணவர் பொன் வசந்தான் முக்கிய பொறுப்பு வகித்திருக்கிறார். கிட்டத்தட்ட கவுன்சில் கூட்டம் அதே நாள் அதே நேரத்தில் நடப்பதற்கே பொன் வசந்தான் காரணம் என்று கூறப்படுகிறது. அதாவது மாநகராட்சி கவுன்சில் கூட்டமும் கட்சியின் முன்னேற்பாடு ஆலோசனை கூட்டமும் ஒரே நேரத்தில் நடைபெற்றிருக்கிறது. இது மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த மாநகராட்சி கூட்டத்தை இந்த மாநகராட்சி கூட்டத்தை மேயர்தான் கூட்டியதாகவும் அதற்கு உறுதுணையாக பொன் வசந்தான் முன்னேற்பாடு செய்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மாநகராட்சி கவுன்சிலர்களின் கூட்டத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்காக வாக்குகள் குறைவாக இருந்த காரணத்தினால் அதிமுக கவுன்சிலர்களை பொன் வசந்த் அணுகியதாகவும் கூறப்படுகிறது. மதுரையில் அமைச்சர் பி டி ஆரின் ஆதரவாளராக அறியப்பட்ட பொன் வசந்த் தற்பொழுது அவருக்கு எதிராக களமிறங்கி திமுக மதுரை நகர மாவட்ட செயலாளர் தளபதியுடன் இணைந்து மாநகராட்சி டெண்டர் விவகாரங்களில் அதிகமாக தலையிடுவதாகவும் கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்களின் ஆதரவோடு டெண்டர் விவகாரங்களிலும் வசூல் வேட்டையிலும் மேயரின் கணவர் என்ற போர்வையில் நிழல் மேயராக பொன் வசந்த் செயல்பட்டதாக தலைமைக்கு புகார் கிளம்பியிருக்கிறது. மேலும் தலைமையும் பொன் வசந்தின் தலையீட்டை கண்டித்து பலமுறை எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. பொன் வசந்தின் முறைகேடுகள் அதிகமாக தொடர்ந்ததன் காரணத்தினாலேயே அவர் தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. திமுகவின் முன்னேற்பாடான ஆலோசனை கூட்டம் நடைபெறும் அதே நாளில் மாநகராட்சியின் கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றதும் குறிப்பிட்ட சில தீர்மானங்களை திமுக கவுன்சிலர்களின் ஆதரவு இல்லாமலேயே மற்ற கவுன்சிலர்களின் ஆதரவோடு நிறைவேற்றிவிடலாம் என்ற முனைப்போடுதான் பொன் வசந்த் ஈடுபட்டதால் மட்டுமே தலைமையின் கோபத்திற்கு ஆளாகி அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டதாகவும் கட்சி வட்டாரங்களில் தகவல்கள் கூறுகின்றன. மேலும் கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் பொன் வசந்த் தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார்.